தினத்தந்தி தேவதையில் கொஞ்சம் யோசிங்க அப்படின்னு சொல்லிட்டு 5 எழுத்து விடுபட்ட வார்த்தைகள் நம்ம இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். 31/12/2023 ஞாயிற்றுக்கிழமைக்கான விடைகளை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். உள்ளக்க பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த இதுக்கு வந்துட்டோம். கொஞ்சம் யோசிங்க. பரிசு ரூபாய் 5000. சரியான விடையை எழுதி அனுப்பும் 10 வாசகர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு தலா ரூபாய் 500 பரிசு அளிக்கப்படும் கொடுத்துருக்காங்க. ஒரே எழுத்தை 2 இடத்தில் நிரப்பினால் வார்த்தை கிடைத்துவிடும். கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வாங்க கண்டுபிடிக்கலாமா என்னென்ன வார்த்தைகள்னு சொல்லிட்டு. மொத்தம் 5 எழுத்து 5 லைன் கொடுத்துருக்காங்க. அதில் முதல் இது கொஸ்டின் நம்பர் 1, டேஸ் இண்டி டேஸ் எக்ஸிடென்டோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதனுடைய முதல் இது வந்து ஆன்டி ஆக்சிடென்ட். ஆன்டி ஆ முதல் எழுத்து ஆ, அதே மாதிரி இங்கேயும் ஆ, ஆன்டி ஆக்சிடென்ட். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரெண்டாவது கொஸ்டின், ஆ டேஸ் அப்புறம் கா அப்புறம் டேஸ் கொடுத்து கேக்குன்னு கொடுத்துருக்காங்க. இதனுடைய இது என்னன்னு பார்த்தோம்னா ஆங்காங்கே அப்படிங்கிறது தான் இதனுடைய வார்த்தை. ஆ இங், ஆங்காங்கே, கா இங்கே, ஆங்காங்கே. அடுத்து கொஸ்டின் நம்பர் 3, ஆர டேஸ் பிக்கு டேஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதனுடைய இது என்னன்னா ஆரம்பிக்கும். ஆர இம், ஆரம், இங்கே வந்து பி இக்கு அப்புறம் இம், ஆரம்பிக்கும். ஒரே வார்த்தை 2 இடத்துல பூர்த்தி ஆயிடுச்சு. அடுத்து பார்க்க போகிறது கொஸ்டின் நம்பர் 3, சாரி கொஸ்டின் நம்பர் 4, அக டேஸ் ரூ வத டேஸ் குன் கொடுத்துருக்காங்க. இதனுடைய வார்த்தை வந்து அகற்றுவதற்கு. அக இற்று, அக இற்று, இங்கேயும் இற்று, வார்த்தை பூர்த்தியாச்சு, அகற்றுவதற்கு. அடுத்து இங்கே கடைசி அஞ்சாவது வார்த்தை, அஞ்சாவது கொஸ்டின் இது ஆ டேஸ் பனா டேஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. இதனுடைய வார்த்தை வந்து அம் பணம். ஆ இம், அம் பணம்.
இதனுடைய இது அம்பணம். இப்போ நம்ம திரும்பியும் பார்க்கலாம். Question number 1 anti oxidant. Question number 2 ஆங்காங்கே. கொஸ்டின் நம்பர் 3 ஆரம்பிக்கும். கொஸ்டின் நம்பர் 4 அகற்றுவதற்கு. கொஸ்டின் நம்பர் 5 அம்பணம். இதனுடைய வார்த்தை. அடுத்து தலா ரூபாய் 500 பரிசு பெறும் அதிர்ஷ்டசாலியினுடைய விவரங்கள். ஒன்றாவது நபர் ஜெனிபா, கோயமுத்தூர். இரண்டாவது நபர் கா ஓவியா, கடலூர். மூன்றாவது நபர் ஆர் நந்தகுமாரி, தஞ்சாவூர். நான்காவது நபர் பல இலக்கியா, சென்னை. ஐந்தாவது நபர் இரா வாசுகி, திருவாரூர். ஆறாவது நபர் பா பிருந்தா, ஈரோடு. ஏழாவது நபர் ரா பவித்ரா ராஜா, வேலூர். எட்டாவது நபர் ஜா ஜெசிந்தா, திருச்சி. ஒன்பதாவது நபர் வே கலைவாணி, திருநெல்வேலி. 10வது நபர் எஸ் ஜெயக்குமாரி, திருவண்ணாமலை. இவங்க அனைவரும் வந்து ரூபாய் 500 பரிசு பெற்ற அதிர்ஷ்டசாலிகள். கொஞ்சம் யோசிங்கல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்.